இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையில ஒரு அருமையான ஒரு ஸ்திரீ வேதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சகோதரி. இந்த அம்மா பேரு மகதலேனா மரியாள். எத்தனையோ மரியாளுங்க இருந்தாங்க பைபிளில். இது ஒரு ஸ்பெஷல் மரியாள், மகதலேனா மரியாள். அந்த அம்மாவை பற்றி நம்ம பார்த்து அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள போகிறோம். முதலாவது இந்த அம்மா யாரு சொன்னால், லூக்கா 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், அவர் பொல்லாத ஆவிகளையும் வியாதிகளையும் நீக்கி குணமாக்கின சில ஸ்திரீகளும் 7 பிசாசுகள் நீங்கின மகதலேனா மரியாள் எனப்பட்ட மரியாள். இந்த அம்மாவுக்கு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, 7 பிசாசு பிடிச்சிருந்துச்சான். நம்ம எங்கே போனாங்களோ, எப்படி எப்படி போய் யாராட்ட ட்ரை பண்ணாங்களோ, பிசாசே போல. இயேசுக்கிட்ட வந்தாங்க, இந்த 7 பிசாசுன்னு துரத்திட்டாங்க, ஃப்ரீ ஆயிட்டாங்க. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, இந்த ஒரே ஒரு பிசாசு ஒரு ஆள் மேலே இருந்தால் கூட அது பண்ணுற அலக்கழிக்கிறது நீங்கள் பார்த்துக்கிறீங்களா என்ன தெரில. உங்களுக்கு யாருக்குன்னா பக்கத்தில் இருந்தால் கூட சொல்கிறேன் நான். இது வந்து என்னான்னு சொன்னாக்கா, இந்த பிசாசு ஒரு பிசாசு இருந்தாலும் சரி, எத்தனை பிசாசு இருந்தாலும் சரி, ரொம்ப வேதனை பண்ணிடும். வியாதி, வேதனை, தொல்லை, அலக்கழிச்சிரும். பயங்கரமான காரியம். 7 பிசாசுக்கு அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறாங்க. இயேசுக்கிட்ட வந்து தான் அந்த அம்மா என்ன பண்ணிட்டாரு, அந்த அம்மாவை சுகமாக்கிட்டார். அந்த 7 பிசாசும் துரத்திட்டாரு. அதனால அந்த அம்மா என்ன பண்ண, ரொம்ப கர்த்தருக்கு நன்றியா கடைசி மட்டும் கர்த்தருக்கா ஜீவிச்சு. அந்த அம்மாவுடைய ஒரு ஸ்பெஷல் குணம். அது மட்டும் இல்லை, 7 பிசாசு துரத்தப்பட்ட ஒரு சகோதரி கர்த்தர் கடைசி மட்டும் நன்றியா இருந்துச்சு. என்ன சொல்லுதுனாக்கா, மார்க் 15:40 சில ஸ்திரீகளும் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர் கலிலேயாவில் இருந்தபோது அவருக்கு பின் சென்று ஊழியம் செய்து வந்த மகதலேனா மரியாளும் சின்ன யாக்கோபுக்கு யோசேக்கு மரியாளும் சாலேமே என்பவர். அதாவது ஸ்பெஷல்லா இவரை பற்றினா சொல்லியதுன்னா, அவர் இயேசு கலிலேயாவில் இருந்த பொழுது அவருக்கு பின் சென்று ஊழியம் செய்து வந்த மகதலேனா மரியாள். நம்ம கூட எவ்வளோ நன்மை இயேசு செய்துக்கிறாரு, உங்களுக்கு கூட எத்தனையோ நன்மை செய்துக்கிறாரு. நீங்க அவ்வளோதான் வாங்கி நன்மை வாங்கின்னு ஸ்தோத்திரம் சொல்லிட்டு கமராய்ப்புறீங்க. ஆனா இந்த அம்மா கிட்ட நம்ம கற்றுக்கொண்ட கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, கர்த்தரை பின் சென்று கர்த்தருக்கு ஊழியம் செய்தாங்களாம். நீங்க செய்றீங்களா? அதான் நன்றி. சும்மா நான் காணி கொடுத்துட்றேன், சர்ச்சுக்கு போயிடுறேன், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. காணிக்கும் கொடுக்கணும், சர்ச்சுக்கும் போகணும், இல்லைன்னு சொல்ல. ஆனா கண்டிப்பா கர்த்தருக்கு பிரியமானது என்னன்னு சொன்னா அவருக்கு ஊழியம் செய்யணும். நம்ம எப்படி ஊழியம் செய்தாங்களோ தெரில, அவர் பின் சென்று ஊழியம் செய்தாங்க. அவர் எங்க காடு மலை போன இடத்துலலாம் ஊழியம் செய்து பணம் கொடுத்துருப்பாங்க. அவர் இயேசுதான் உண்மையான கடவுள். பாருங்க, நான் இவ்வளோ வேதனைப்பட்டேன், 7 பிசாசு என் மேல இருந்துச்சு, அதெல்லாம் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா எல்லாம் விரட்டிட்டான். ரொம்ப ஃப்ரீயா இருக்கிறேன், இயேசுகிட்ட வாங்க, நீங்க உங்களுடைய பிசாசெல்லாம் விரட்டி விடுவார், வியாதியெல்லாம் நீக்கிடுவாரு, உங்க தொல்லையெல்லாம் மாற்றிடுவாருன்னு நம்ம மற்றவர்களுக்கு சொல்லணும். மகதலேனா மரியாளை போல. அதனால நம்ம என்ன பண்ணாங்க, இயேசுக்கு பின் சென்று ஊழியம் செய்தாங்க. இது கர்த்தர் அவர் மரித்து 3ஆம் நாள் உயிரோடு எழுந்து பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கு முன்னால எல்லாம் தான் சொன்னார். நீங்க போய் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் என்ன பண்ணுங்க, சுவிசேஷத்தை அறிவிங்கன்னு சொன்னார். இது நம்ம மேல விழுந்த கடமை. நம்ம ஒரு மிஷினரி தாங்கலாம், காணிக்கை கொடுக்கலாம், பைபிள் படிக்கிறோம், சர்ச்சுக்கு போகிறோம், இதெல்லாம் மட்டும் இல்லை, அவருக்காக ஊழியம் செய்யணும். ஏன்னா இந்த நாள் எவ்வளோ பேர் இந்த எத்தனை பிசாசு பிடிகள் இருக்கிறாங்க தெரியும், இப்போ கூட இருக்கிறாங்க. பயங்கர பிசாசு பிடிகளில் மாட்டிக்கின்னு தவிக்கிறாங்க. பில்லி சூனியம், என்ன எத்தனையோ வியாதிங்கோ, வேதனைங்கோ, பிரச்சனைங்கோ, எப்படி மீள முடியாத ஒரு சூழ்நிலை. கர்த்தர் உனக்கு நன்மை செய்யலாம், அவரை கேளு, அவர் நன்மை செய்வார். நீ அதை பெற்று கண்டிப்பாக அவருக்கு ஊழியம் செய்யணும். இதை போய் சொல்கிறது தான் ஊழியம், வேற ஒன்றும் இல்லை. உன்னால் முடிஞ்ச ஒரு ட்ராக்ஸ் கொடு, உன்னால் முடிஞ்ச இயேசு பற்றி சொல்லு. ஒரு பக்கத்தில் ட்ரெயின்லேயோ பஸ்ஸில் வரவங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லு, உங்க கூட வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லு, உங்கள்கிட்ட படிக்கிறவங்களுக்கு உன்னோட கூட படிக்கிறவங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்கள். இந்த மாதிரி செய்யும் போது அவங்களும் இந்த அன்புக்குள்ளே, இந்த நேசத்துக்குள்ளே, பாசத்துக்குள்ளே வந்து அவங்களும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அவங்களும் பரலோகத்துக்குரிய ராஜ்யங்களாக கர்த்தர் மாற்றுவார். அது மட்டும் இல்லை, அடுத்தது பார்க்கும்போது மார்க்கு 15ஆம் அதிகாரம் 39-40. அவர் சிலுவையில் அறையப்பட்ட போது அருகிலே நின்றாங்க. பாருங்க, நன்மை கட்டா கட்டா வாங்கிக்கிறது, அப்புறம் கத்தரை விட்டு ஓடுறது இல்லை. கடைசி வரை இயேசு பின்பற்றினாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஒரு பெண்ணு இந்த பெண் என்ன பண்ணாங்க, சரி ஏதோ பேய் ஓட்டுன்னு பேய் தான் சொல்லிட்டு அப்படி இல்லை, கடைசி மட்டும் அழுதுன்னு கூடவே போய் சிலுவையில் அறையும் போது எத்தனை சீசன்களுக்கு ஓட்டாங்க, அட்ரஸெல்லாம் ஓட்டாங்க பயந்துக்குன்னு. எவ்வளோ ஜனங்க நன்மை எவ்வளோ பேர் பெற்றுக்கிறாங்க இயேசுகிட்ட. இந்த மகதலேனா மரியாதை இல்லை, எத்தனையோ பேர் எவ்வளோ வியாதியிலேருந்து சுகம் பெற்றவங்க, மரித்தவங்க, உயிரோடு இருந்தவங்க எழுந்தவங்க. அவங்க யாரும் போய் இருந்தாங்கன்னு வசனம் சொல்லலை, போயிருந்தா தானே சொல்லுவாங்க. ஆனால் இந்த மகதலேனா மரியாதை பற்றி நல்ல சாட்சி என்னன்னா, சிலுவையில் அருகிலே நின்றாங்க. பாருங்க, அவருக்கு எதிரே நின்ற நூற்றுக்கு அதிபதி அவர் இப்படி கூப்பிட்டு ஜீவனை விட்டது கண்டபோது மெய்யாகவே விழுந்த மனுஷன் தேவனுடைய குமாரன் என்றான். 40ஆம் வசனம், மார்க் 15:40. சில ஸ்திரீகளும் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர் கலிலேயாவிலாய் இருந்த பொழுது அவர் பின் சென்று ஊழியம் செய்து வந்த மகதலேனா மரியாளும் சின்ன யாக்கோபுக்கும் யோசேக்கு தாயாகி மரியாள் சாலேம் என்பவர்கள் என்ன பண்ணாங்களாம், இந்த சிலுவைக்கு அருகிலே நின்றாங்க. கடைசி மட்டும் அவரை பின்பற்றி வந்தாங்க, நன்றியா ஜீவிச்சாங்க. இப்படிதான் கர்த்தர் நம்ம எப்பொழுதுமே நன்றியா ஜீவிக்கணும்னு கர்த்தரே விரும்புகிறாரு. அடுத்தபடியாக அவர் இயேசுவை என்ன பண்ணாங்க, சிலுவையில் அறைஞ்ச பிறகு அடக்கம் பண்ணாங்க. அடக்கம் பண்ணும்போது அவர் என்ன பண்ணார்னா, அங்கே கூட நிற்கிறாங்க, சீஷங்களே ஓட்டாங்க, எல்லாருமே தூரம் போயிட்டாங்கன்னா ஒரு பெண்ணு பாருங்க எவ்வளோ தைரியமான, அவ்வளோ நேசம், இயேசு மேல உள்ள பாசம். அந்த அம்மா அவருக்கு செய்ததுன்னா 7 பிசாசு வரட்டினார். அதை நினச்சி நினச்சி அவருக்காக அவர் மேலே அன்பு செலுத்தி அவர் பின்னாலேயே போய் அடக்கம் பண்ணும்போது கூட அருகில் இருந்தாங்கன்னு வசனம் சொல்லுது. பாருங்க, மார்க்கு 15:47. அவரை வைத்த இடத்தை மகதலேனா மரியாளும் யோசேயின் தாயாகிய மரியாளும் பார்த்தார்கள். ஏன் பார்த்தாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு வழக்கம் இருக்குது. என்னன்னா, மூணாவது நாள் செத்து அடக்கம் பண்ண பிறகு மூணாவது நாள் கந்த வர்க்கங்கள்லாம் வாசனை திரவங்கள்லாம் எடுத்துக்கின்னு போய் அதை போய் அவருக்கு வாசனை திரவங்கள்லாம் கொளுத்துவாங்க, அந்த மாதிரி செய்வாங்க. அதனால் அவங்க கூட பிறந்தவங்க இருந்தாங்க, அவங்க அம்மா இருந்தாங்க, எல்லாம் சொந்தக்கார பந்தெல்லாம் இருந்தாங்க, சீஷன்லாம் இருந்தாங்க. ஆனால் அவங்கள பற்றியெல்லாம் சொல்லப்படல. ஆனால் இந்த ஸ்திரீ என்ன பண்ணாங்கன்னா, அப்படியே கல்லறையில் போய் கல்லறையில் அடக்கம் பண்ணும்போது அருகிலே இருந்தாங்க. இன்னொரு வசனம் கொடுக்குது பாருங்க, மத்தேயு 27:61. அங்கே மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறைக்கு எதிராக உட்கார்ந்திருந்தார்கள்.
கல்லறைக்கிட்டே போய் எதிராக போய் உக்காந்துட்டாங்க. எவ்வளோ அன்பு பாருங்க. உங்களுக்கு எத்தனை நன்மை செய்துக்கிறார் ஆண்டவர், செய்தாரா இல்லையா? இதை நினைக்கிறீங்களா? அவரை பின்பற்றுறீங்களா? அவருக்கு ஊழியம் செய்கிறீங்களா? பாருங்க, கடைசி மட்டும் கல்லறை வரலாம் போய் கூடவே உட்காந்துருக்குறாங்க, அங்கேயே இருந்துக்கிறாங்க. அடுத்தது நம்ம விஷயம் என்னன்னாக்கா, மார்க் 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்தில், ஓய்வு நாளான பின்பு மகதலேனா மரியாளும் யாக்கோபின் தாயாகிய மரியாளும் சாலேம் எனப்பட்டவளும் அவருக்கு சுகந்த வர்க்கமிடும்படி அவைகளை வாங்கி கொண்டு வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே சூரியன் உதயமாகிற போது கல்லறையிடத்துக்கு வந்து அதிகாலையில் எழுந்திருக்கிறாங்க பாருங்க. அதிகாலையில் பெண்ணு தானே, ஐயோ எப்பட்றா போகிறது அவ்வளோ தூரம் இருட்டில் அதிகாலையில் எப்படி இல்லை, அவர் நேசத்ததுனால அதிகாலை எழுச்சி இன்னும் கொஞ்சம் சகோதரிங்களை கூப்பிட்டுக்கினாங்க. இந்த அம்மா தான் மெயின். இந்த அம்மா என்ன பண்ணாங்க, இந்த அம்மாவுக்கு தான் ரொம்ப நேசம் பாசம் இயேசு மேலே. இந்த கொஞ்சம் ஸ்திரீங்களை கூப்பிட்டுக்கின்னு வாசனை திரவியங்கள்லாம் வாங்கிக்கின்னு அதிகாலை எழுச்சி போய் கல்லறையிட்டு இட்டுன்னு போனாங்க. பாருங்க, நம்ம ஆண்டவருக்காக என்ன செய்கிறோம்? அட்லீஸ்ட் அதிகாலையில் எழுச்சி ஜெபம் பண்ணுறீங்களா? அதிகாலையில் என்னை தேடுவோர் என்னை கண்டடைவார் வசனம் சொல்லுது. அதிகாலையில் எழுச்சி அவரை நேசித்து அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு மணி நேரம்னா ஜெபம் பண்ணு. டெய்லி எழுச்சி அதிகாலையில் எழுச்சி அப்போ அவரோடு பேசுகிறோம் நம்ம ஜெபத்தின் மூலமாக. வேதம் வாசித்தீங்களா அவர் நம்மோடு பேசுவார். இந்த மாதிரி அவரை நம்ம நேசிப்போமானா, அவரோடு உறவு கொள்வோமானா கண்டிப்பாக அவர் அன்பில் நிலைத்திருப்போம். இது கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறாரு. அப்போ அதிகாலையில கல்லறத்துக்கு வந்தாள். நம்ம கல்லறைக்கு ஓட சொல்ல, கல்லறை கூட இல்லை, கல்லறை காலி இல்லை. எருசலேமில் கல்லறை காலி கல்லறை தான் இருக்குது எருசலேமில். ஆனால் நீ காலி கல்லறையும் பார்க்கவானா, கல்லறையும் போவானா? அவர் கேட்குறதுன்னா அதிகாலையில் அவரை தேடு. அதிகாலையில் எழுந்துச்சி ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்துச்சி அப்படியே பாத்துல உட்காந்து ஜெபித்து பாரேன், உனக்கு எவ்வளோ ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்குறாரு. இவ்வளோ செய்ததுக்கு இந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சிச்சு. அது என்னானாக்கா, மத்தேயு 28:9 அவர்கள் அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க போகிற போது இயேசு தாமே அவர்களுக்கு எதிர்பட்டு வாழ்க என்றார். அவர்கள் கிட்ட வந்து அவர் பாதங்களை தழுவி அவரை பணிந்து கொண்டாள். இன்னொரு வசனம் என்ன இருக்குதுனாக்கா, 16:9, மார்க் 16:9. வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையில் இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார். பாருங்க, இது ஒரு பெரிய ஸ்லாக்கியம். 12 பேர் சீஷர்கள், ஒருத்தன் தான் காட்டி கொடுத்து தற்கொலை பண்ணி செத்துட்டான். நான் 11 சீஷர், அவங்கெல்லாம் பயந்துன்னு எங்கெங்கோ என்ன பண்ணிட்டாங்க, போய் எங்கெங்கோ போய் ஒதுக்கிட்டாங்க. எவ்வளோ பேர் அவங்க பெற்றோர் எல்லாமே இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் தரிசனம் ஆகலை. மகதலேனா மரியாளுக்கு தான் முதல் முதல் தரிசனமான. காரணம் என்னன்னா, அந்த அம்மாவுக்கு 7 பிசாசு துரத்துனதுலேருந்து அந்த அம்மா விசுவாசி ஆயிட்டாங்க. அவருடைய விசுவாசி ஆயிட்டு அவருக்கு ஊழியம் செய்து அவரை பின்பற்றி கல்லறைக்கு போனால் சிறுவில் அரைஞ்சாலும் கூட இருக்கிறாங்க, கல்லறையில் அடக்கமெல்லாம் கூட இருக்கிறாங்க. மூணாம் நாள் அதிகாலை எழுந்துச்சு போய் என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் எடுத்துன்னு போனாங்க. எடுத்துன்னு போனால் என்ன நடந்துச்சு சொன்னால், அந்த கல்லறை யார் எங்களுக்கு யார் அவ்வளோ பெரிய பாறாங்கல்ல போட்டாங்க, பாறாங்கல் போட்டு சீல் போட்டதை பார்த்துட்டு வந்தாங்க இவங்க. நம்ம ஆனாலும் போகிறாங்க, என்னன்னா யார் நம்மளுக்கு திறப்பாங்க, அந்த கல்லை யார் புரட்டுவாங்கன்னு ரொம்ப பாரத்தோட போனாங்க. எப்படின்னா உன் கத்தை நடத்துறாருன்னு விசுவாசத்தோட போனாங்க. போனால் அந்த கல் வந்து ஏற்கனவே புரட்டி போடப்பட்டிருக்கு. புரட்டி போடப்பட்டதுனால் அவர் வெளியே வரல, அவர் கல் மூடப்பட்டிருக்கும் போதே வெளியில் வந்துட்டார். அதுதான் அவருடைய அற்புதம். ஆனால் அவங்க போய் வாசனை திரவியம் வைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் உயிரோட எழுச்சிட்டார். 2 தூதருங்க பார்த்து சொன்னாங்க, அவர் இங்கே இல்லை, ஜீவனுள்ளோரை மருத்துவர் நீங்கள் என்ன தேடுறது, அவர் இங்கே இல்லை, அவர் உயிரோடு எழுந்துட்டாரு, அதனால் நீங்கள் போய் அதுக்கு சொல்லுங்க எல்லாருக்கும் சீஷர்களுக்கு சொன்னாங்க. மரியாள் வந்து என்ன பண்ணார், முதல் முதல் தரிசனமானார். கடைசியாக என்ன விஷயம் விசேஷம்னா, மார்க் 16:10 அவளிடத்திலிருந்து அவர் 7 பிசாசுகளை துரத்தி இருந்தார். அவள் புறப்பட்டு அவரோடு கூட இருந்தவர்கள் துக்கப்பட்டு அழுது கொண்டிருக்கையில் அவரிடத்தில் போய் அந்த செய்தியை அறிவித்தாள். இயேசுவின் உயிர்த்தெழுதல முதல் முதல் அறிவிச்சது இந்த மகதலேனா மரியாள். ரொம்ப ஸ்பெஷல் கேரக்டர் பாருங்க. நம்ம ஆண்டவருக்க நேசித்து ஆண்டவருக்கு ஏதாவது செய்யணும்னு நம்ம விரும்பும்னா, அவர் நேசித்து அவரோடு இருந்து அவர் ஊழியம் செய்து அவரோட அதிகாலையில் எழுந்துச்சி ஜெபம் பண்ணுறது, அவர் காரியங்கள்லாம் செய்யும்போது அவரை பற்றி மற்றவருக்கு அறிவிக்கும் போது இந்த ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். அதனால் அந்த ஒரு ஸ்திரீ அந்த நாளில் இயேசு ஓடி போய் ஊழியம் செய்தாங்கன்னா, இயேசு உயிரோடு எழுந்ததை அறிவிச்சாங்கன்னா, இன்னைக்கு எவ்வளோ பேர் இயேசு உயிரோடு எழுந்தது, மரிச்சாரு, நம்ம பாவத்துக்காக மரித்தாரு, மறுபடியும் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் உயிரோடு எழும்பினாரு என்ற வார்த்தை சொல்றதுக்கு ஆள் இல்லை. நீ சொல்றியா?
நீ சொன்னால் கண்டிப்பாக உனக்கு அதுக்கேற்ற ஆசீர்வாதம் இருக்குது. கர்த்தர் முன்னத்தில் எதிர்பார்க்கிறார். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். இந்த மகதலேனா மரியாளை போல் நம்ம ஜீவிப்போமாக, ஜீவிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். ஜெபிக்கலாம். எங்களை நேசிதான பரம்பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிறையா. நாளிலே மகதலேனா மரியாளை எங்கள் மத்தியில் கொண்டு வந்தீங்கப்பா. எவ்வளோ நல்ல ஒரு விசேஷமான ஒரு ஸ்திரீயப்பா. அவரோட அன்பு என்னப்பா! 7 பிசாசுனா எத்தனையோ பிசாசு எவ்வளோ பேருக்கு துரத்திருக்கிறாரு, எவ்வளோ வியாதிங்க எல்லாமே சுகமாகணும். அவங்கெல்லாம் அப்படி பின்பற்றலப்பா. ஆனால் மகதலேனா மரியாள் அந்த நாள்ல இருந்து அவருடைய விசுவாசியை அவரை பின்தொடர்ந்து ஆண்டவரே அவருக்கு ஊழியம் செய்து, ஆண்டவரே சிலுவையில் அறையும் போது சிலுவைக்கு அருகில் போய் நின்று அந்த கல்லறையில் அடக்கம் பண்ணும்போது அதை பார்த்து ஆண்டவரே மூன்றாம் நாள் போய் கத்த அதிகாலையில் போய் ஆண்டவரே வாசம் தெரிவிக்கும் பொழுது ஆண்டவரே சோத்தரிக்கிறையா. இயேசுவே முதல் முதலாக தரிசிக்கும்படியான ஒரு பாக்கியத்தை கொடுத்தீங்கப்பா. அது மட்டும் இல்லை, முதல் முதல் அழுது கொண்டு பயந்து கொண்டு சீஷர்களுக்கு அதை அறிவிக்க நீங்கள் கர்த்தாவே எடுத்து பயன்படுத்திங்கப்பா. மகதலேனாளை மரியாளை போல எங்களையும் பயன்படுத்துங்க. உமக்காய் ஜீவிக்க உம்மோடு உறவு கொள்ள ஆண்டவரே உமக்காய் ஜீவிக்க எங்களுக்கு அந்த கிருபை தருணத்தை தந்து பாதுகாத்துக்கொள்ளும். யார் யார் கேட்கிறாங்களோ அவளுக்கு இந்த ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க. நாம் மயப்படுத்திக் கொள்ளுங்க. பெரிய காரியம். இன்னும் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஆண்டவரே நீ கர்த்தாவே பார்த்துக்கா மரித்தீர் என்று ஆண்டவரை அறிக்கையிட்டு இருதயத்தில் ஏற்றுக்கொள்ள, உமக்காக ஊழியம் செய்ய, உமக்காக ஏதாவது செய்ய, ஆண்டவரே நீ செய்த நன்மைகளை நினைத்து உமக்காக ஜீவிக்க என் கிருபை தந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. பெரிய காரியம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதா, ஆமென். God bless you.